உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அண்ணன் RS Bharathi அவர்கள் 2019ஆம் ஆண்டு இதுபோன்ற இந்த பயிலரங்கத்தில் பங்கேற்று உங்களிடையே உரை நிகழ்த்தினார். அதற்கும் அடுத்தடுத்த நாளில் நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கையில் நம்முடைய தென்சென்னைக்கு பெருமை சேர்க்கிற வகையில் இதுவரை தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி இதுவரை வரலாற்றில் பெற்றிராத வெற்றியாக 2,62,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் தென் சென்னை ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெற்றது. அதேபோல் இங்கே வந்து வருகை தந்து விட்டிருக்கிற பெருமதிப்புக்குரிய அண்ணன் TR Balu அவர்கள் அந்த தேர்தலில்தான் 5,08,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஒரு உலக சாதனை என்று சொல்லப்படுகிற வகையில் 5,08,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அன்றைக்கு திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு அந்த தொகுதியின் வெற்றிக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது தென் சென்னையில் அங்கமாக இருக்கிற மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி. 94,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அன்றைக்கு கூடுதலாக தந்து ஒரு வெற்றிக்கு ஒரு மகுடமாக இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து ஒரு 5 ஆண்டுகள் கழித்து இந்த தேர்தலை நாம் சந்தித்திருக்கிறோம். நான் ஏற்கனவே பல கூட்டங்களில் சொன்னதுண்டு, 2019 நாடாளுமன்ற தேர்தல் தான் தேர்தல் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியது என்பது கடந்த தேர்தலில்தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்தான் 2 வேட்பாளர்கள், பெருமதிப்பிற்குரிய அண்ணன் TR Balu அவர்களும் அதேபோல் நம்முடைய திண்டுக்கல் வேட்பாளர் அவர்களும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றார்கள். 2 பேர் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார்கள். 4 பேர் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். 8 பேர் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். 9 பேர் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். இப்படி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்கள் 11 பேர், 1 லட்சத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்கள் 5 பேர். இப்படி 5 லட்சம், 4 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் என்று லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியினை ஈட்டியவர்கள் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள். அந்த வெற்றிக்கு முழு காரணமாக இருந்தவர் நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள். அன்றைக்கு அந்த அளவுக்கு உழைத்து அந்த வெற்றிக்கு கட்டியம் கூறினார்கள். இன்றைக்கு அவருடைய ஆட்சி காலம் கடந்த 3 ஆண்டுகளில் இந்த ஆட்சியில் செய்யப்பட்ட சாதனைகள் நாம் தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu அவர்களாக இருந்தாலும் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களாக இருந்தாலும் வாக்கு கேட்டு போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் தந்த வரவேற்பை பார்த்து மகிழ்ந்து எல்லோருமே சொன்னது, கடந்த தேர்தலை காட்டிலும் கடந்த முறை 2 தொகுதிகள் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளும், 4 தொகுதிகளில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளும், 8 தொகுதிகளில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளும் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்கின்ற செய்தி கிடைத்தது. ஆனால் இந்த முறை 5 லட்சத்திற்கும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றவைகள் என்பது இருக்கிற 40இல் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் என்கின்ற வகையில் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறப்போகிறது என்று இன்றைக்கு கருத்து கணிப்புகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. மக்கள் மனநிலையும் நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் 40க்கு 40 என்பது நம்முடைய கழக தலைவரின் முழக்கம். நிச்சயம் 4ஆம் தேதிக்கு பிறகு 40க்கு 40 வென்றோம் என்கின்ற ஒரு மகத்தான வெற்றியை இந்தியாவுக்கு பறைசாற்றவிருப்பது தமிழ்நாடு. அந்த வெற்றிக்கு இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இங்கே கூட மரியாதைக்குரிய வேலு சொன்னார், நீங்கள் சொல்லி தான் நீங்கள் கேட்டு, அதாவது வெற்றி உங்களுக்கு தான் முதலில் சொல்லப்படவிருக்கிறது என்று சொன்னார். இல்லை இல்லை, அந்த வெற்றியை சொல்ல போகிறவங்களே நீங்கள் தான். இப்போ 1922 டேபிள் வந்து நம்ம தென் சென்னையில் மட்டும் இருக்குது. இந்த 1922 டேபிளில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த கவுண்டிங் முடிஞ்ச உடனே நீங்கள் சொல்கிற திமுகவுக்கு இவ்வளோ வாக்கு, அதிமுகவுக்கு இவ்வளோ வாக்கு, பாஜகவுக்கு இவ்வளோ வாக்கு, இதை நீங்கள் அங்கே சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கே இருக்கிற தேர்தல் எண்ணும் அதிகாரி எழுதி அதை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கையில் கொடுத்து, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இந்த ரவுண்டில் இவ்வளோ திமுக, இவ்வளோ அதிமுக, இவ்வளோ பாஜகன்னு சொல்ல போகிறாங்க. ஆக ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு முன்னாடியே, அங்கே இருக்கிற ஏஆர்ஓங்களுக்கு முன்னாடியே, தேர்தல் எண்ணும் அலுவலர்களுக்கு முன்னாடியே அந்த எண்களை உங்கள் வாயால் தான் சொல்லவிருக்கிறீர்கள். அந்த மேஜிக் நம்பர்ஸை சொல்ல போகிறது நீங்கள் தான். நீங்கள் அங்கே சொல்ல சொல்ல ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் எவ்வளோ ஓட்டு முடிச்சிங்கிறத நாங்கள், நானாக இருந்தாலும், வேலுவாக இருந்தாலும், அரவிந்த் ரமேஷாக இருந்தாலும், காரம்பாக்கம் கணபதியாக இருந்தாலும், பிரபாகர் ராஜாவாக இருந்தாலும் இங்கே டிவியில் தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் சென்டருக்குள்ளே கூட நாங்கள் வரக்கூடாது. வேட்பாளர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் மாலை போட்டு அப்புறம் அவங்களோட அறிவாலயத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. பொதுவாகவே இந்த தேர்தல் எண்ணிக்கையில் கலந்து கொள்ள போகிற உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கடமைகள் இருக்கிறதுங்கிறத மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் இளங்கோ அவர்கள் சொல்லவிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், தென் சென்னையில் இருக்கிற 5 சட்டமன்ற தொகுதிகளில்தான், தமிழ்நாட்டிலே 234 சட்டமன்ற தொகுதிகள் இருந்தாலும் இந்த 5 தொகுதிகளில்தான் எல்லா இடத்திலும் பிஎல்ஏ டூக்களின் கூட்டம் நடத்தியிருப்பார்கள். பிஎல்ஏ டூக்கள் என்பவர்கள் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதின்னு எடுத்துக்கினா 1922 பூத்து. ஆனால் பிஎல்சின்னு எடுத்துக்கணும்னா 19,220 பேர். ஒரு பூத்துக்கு 10 பேர் பிஎல்சிங்கிறது பூத் லெவல் கமிட்டி. அந்த கமிட்டி அந்த பிஎல்சி கூட்டத்தையும் தொகுதி வாரியாக கூட்டி, அந்த தொகுதி வாரியாக கூட்டின எல்லா கூட்டத்துக்கும் வந்து நமக்கு அறிவுரை தந்தவர் பெருமதிப்பிற்குரிய திரு என்ஆர் இளங்கோ அவர்கள். அது அதிகபட்சமாக அவர் இந்த மாதிரி ஒரு மாவட்டத்தில் 5 தொகுதிக்கும் போய் அவர் இந்த பிஎல்சி மீட்டிங்கில் கலந்து நிற்க மாட்டார். இங்கே மட்டும்தான் 5 தொகுதிக்கும் வந்து பிஎல்சி மீட்டிங்கில் கலந்து நிற்கிறார். ஒரு சில மாவட்டங்களில் பிஎல்ஏ டூக்கள் கூட்டத்துக்கு போயிருக்கார். ஆனால் பிஎல்சி கூட்டத்தை நடத்தினதும் பிஎல்சி கூட்டத்தில் வந்து கலந்துக்கினதும் மரியாதைக்குரிய அண்ணன் இளங்கோ அவர்கள். அவர் இந்த தேர்தல் நடைமுறைகள் எப்போ தொடங்குச்சோ, தேர்தல் நடைமுறை தொடங்குறதுக்கு முன்னாடியே ஃபார்ம் 6 சேர்ப்பது எப்படி, நீக்கல் எப்படி, சேர்த்தல் எப்படி, இந்த மாதிரியான விஷயங்கள் அறிவுறுத்தல் கூட்டத்துக்கும் வர்றாரு. அப்புறம் பிஎல்ஏ கூட்டத்துக்கு 2க்கும் வர்றாரு, பிஎல்சி கூட்டத்துக்கும் வந்தார். இப்போ வாக்கு என்னும் முகவர்கள் கூட்டத்துக்கும் வந்திருக்கிறார். இவர் வந்து இந்த கூட்டங்கள் நடத்த தொடங்கினதிலிருந்து நான் ஒரு பகுத்தறிவாதி, நான் அந்த அநேகமாக இதெல்லாம் நம்புறதில்லை. ஆனால் அந்த கைராசி கால்ராசி இதெல்லாம் நான் நம்புறதில்லை. ஆனாலும் கூட என்ஆர் இளங்கோ அவர்கள் கலந்து கொண்ட அவர் இந்த மாதிரியான கூட்டங்களில் பங்கேற்க தொடங்கிய எல்லா தேர்தல்களிலும் மகத்தான வெற்றியினை திமுக பெற்றிருக்கிறது.